Hello guys. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தொல்பொருள் மற்றும் புதைப்படிவங்களை கண்டுபிடிக்கிறது ஆராய்ச்சியாளர்களின் வெறும் பாதி மட்டுமே இவங்க எந்த ஒரு கண்டுபிடிச்சா அதோட நோக்கம் மற்றும் வரலாறு என்னன்னு விளக்குவதே இவங்களுடைய அடுத்த வேலை இவங்களுடைய ஆராய்ச்சியின் போது சில ஆதாரங்களை பார்த்து ஆராய்ச்சியாளர்களே அதிர்ந்து போயிருக்காங்க இன்னும் சில ஆராய்ச்சிகளின் ரிசல்ட் விவாரிக்க முடியாததாக இருந்திருக்கு இன்னைக்கு வீடியோல உலக ஆராய்ச்சியின் அப்போ கிடைச்ச அஞ்சு அதிர்ச்சியூட்டும் மர்மங்களை பத்தி பார்ப்போம் வாங்க இந்த வீடியோ உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்த போது ஸோ இதை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க அப்போ நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் அஞ்சாவதா மெஸ் ஃபேசஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல ஸ்பெயின்ல இருக்கும் பெல்மெஸ் கிராமத்துல மரியா கோமேஸ்ங்கிற உள்ளூர்வாசி அவங்களுடைய சமையல் அறையின் கான்கிரீட் தரையில ஒரு விசித்திரமான நிற மாற்றத்தை பார்த்தாங்க சில வாரங்கள் கழிச்சு இந்த நிறம் ஒரு முகமாக மாறியது மரியா இந்த முகத்தை எவ்வளவு தொடக்க முயற்சி பண்ணினாலும் அது போகவே இல்லை மரியாவோட கணவர் இந்த தரைய மாத்தினாரு ஆனா ஒரு வாரம் கழிச்சு அந்த முகம் திரும்பியும் அதே இடத்துல தோன்றியது குடும்பம் எத்தனை தடவை அதுல முகங்கள் திரும்பி திரும்பி வர ஆரம்பிச்சது இந்த நிகழ்வு இந்த கிராமம் முழுவதும் பரவ தொடங்கியது பல நிபுணர்கள் இந்த முகங்களை ஆய்வு செஞ்சாங்க ஆனா இந்த முகங்கள் பெயிண்டோ இல்ல டேம்பரிங்கோ செய்யப்படலைன்னு உறுதி செஞ்சாங்க இந்த இடத்தை மேற்கொண்டு ஆராய்ந்ததுல ரொம்ப பழமையான பல மனித எலும்புகள் இந்த வீட்டின் அடியில புதைக்கப்பட்டு இருப்பது தெரிய வந்தது ஆயிரத்தி எட்நூறுகளில் இந்த பகுதியில ஒரு கல்லறை இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது மக்கள் வீடுகளை கட்ட ஆரம்பிச்சதும் அந்த கல்லறை ஒரு குடியிருப்பு பகுதியாக மாறியது அதனால இந்த முகங்கள் இந்த இடத்துக்கு கீழே புதஞ்சு கிடக்கும் மனிதர்களின் ஆத்மாவாக இருக்கலாம்னு நம்பப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இந்த முகங்களை ஆராய்ந்த வேற சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த முகங்கள் ஏதாவது தற்செயலா தரையில சிந்தியதுனாலையோ இல்ல பிளீச்ச வச்சு தொடைக்கும் போது முகத்தை போல தரையில உருவாகி இருக்கலாம்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த தரைய மாத்தியும் ஏன் இந்த முகங்கள் திரும்பி திரும்பி வருது உண்மையிலேயே இது தற்செயலான நிகழ்வா இல்ல ஏதாவது விவாதிக்க முடியாத நிகழ்வா இந்த ஆராய்ச்சி இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு நாலாவதா அலாஸ்கா ட்ரையாங்கல் கரடு முரடான மலைகள் அடர்ந்த காடுகள் மற்றும் உயர்ந்த பனிப்பாறைகளை கொண்ட அமெரிக்காவில் உள்ள மாநிலம் தான் அலாஸ்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்கும் இங்க பதினாறாயிரத்துக்கும் மேலான மக்கள் காணாமல் போயிருக்காங்க உள்ளூர்வாசிகள் இந்த பகுதியை அலாஸ்கா டிரயங்கள்னு கூப்பிடுறாங்க உலகின் மர்மமான பெர்முடா டிரயங்கள் ஜப்பானின் டிராகன்ஸ் டிரயங்கள் மாதிரி இங்கேயும் பல விமானங்களும் மக்களும் காணாம போயிருக்காங்க ஆனா நிபுணர்கள் அலாஸ்கா முக்கோணம் உலகின் மத்த முக்கோணங்களை விட ரொம்ப பயங்கரமானதுன்னு சொல்றாங்க ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல டக்லஸ் சி பிப்டி ஒன் டி ஸ்கை மாஸ்டர்ங்கிற ராணுவ விமானம் அலாஸ்கால உள்ள யூகான் எல்லைக்குள்ள காணாம போனது சரியா ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு சின்ன பிரைவேட் விமானம் இதே பகுதியில காணாமல் போனது அமெரிக்கா மற்றும் கனடா விமானப்படை இந்த பகுதி முழுசாவும் தேடியும் இந்த விமானங்கள் கிடைக்கவே இல்லை அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சது ஐநூறு பேராவது இங்க காணாம போறாங்க இதுக்கு அலாஸ்காவின் ஆபத்தான வனப்பகுதி தான் காரணம்னு சொல்ல முடியுமா சில வல்லுநர்கள் ஏதோ ஒரு அசாதாரணமான விஷயம் இங்க நடப்பதாக நம்புறாங்க மேலும் அவங்க உள்ளூர் நாட்டுப்புற கதைகள்ல வரும் ஒரு விசித்திரமான உயிரினத்தை சுட்டி காட்டுறாங்க அதாவது போர்ட் சொல்லப்படும் இங்க இருக்கிற ஒரு ஊர்ல ஏதோ ஒரு அறியப்படாத உயிரினம் தாக்கி இருக்கு இதன் காரணமா இந்த முழு ஊரும் இந்த இடத்தை விட்டு வெளியேறினாங்கன்னு சொல்றாங்க ஆனா உண்மையிலேயே விசித்திரமான உயிரினம் அலஸ்கா ட்ரெய்களை சுத்துதா இது ஏதோ போலியான கதையாக தெரிஞ்சாலும் பல ஆராய்ச்சியாளர்கள் இதுக்கு சாத்தியம் இருக்குன்னு சொல்றாங்க ஏன்னா இந்த மர்மமான பகுதியில் ஏராளமான புவியியல் முரண்பாடுகள் இருக்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அமெரிக்காவின் உள்துறை அமைச்சகம் இந்த பகுதியில புவியியல் ஆய்வு செஞ்சு இந்த பகுதியில ஏற்படும் நெகட்டிவ் மேக்னெட்டிக் அனாமலிஸை கண்டுபிடிச்சிருக்காங்க இது காம்பஸ் மற்றும் கைடன் போன்ற எலக்ட்ரானிக் பண்ணலாம் இதனால இந்த பகுதியில பறக்கும் விமானங்கள் விபத்துக்குள்ளாகலாம்னு சொல்றாங்க அலாஸ்காவின் புவியியல் செயல்பாடு காரணமா ஏற்படும் மேக்னெட்டிக் அனாமலிஸ் உண்மையாக இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஐநூறுக்கும் மேலான மக்கள் காணாமல் போகிறது எப்படி இந்த கேள்விக்கு யார்கிட்டயும் பதிலே இல்ல மூணாவது ஜெயிண்ட் ரெட் ஏர் ஹியூமன்ஸ் வட அமெரிக்காவில இருக்கிற நெவாடால லவ்லா கேவ்னு ஒரு குறுகிய கொகை இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த கொகைக்குள்ள ரெண்டு மைனஸ் தாவர வளர்ச்சிக்கான உரங்களை தயாரிக்கும் முக்கிய மூலப்பொருளான பேட் குவானாவை தேடிக்கிட்டு இருந்தாங்க இந்த கொகைக்குள்ள இவங்க ஆழமா போன போது இவங்க எதிர்பாராத சிலதை பாத்தாங்க அது நாப்பத்தஞ்சுக்கும் மேலான மனித எலும்புக்கூடுகளை கூடுகளை பார்த்தாங்க அதுல சிலது ரொம்ப ஆச்சரியமானதாக இருந்தது அதாவது சில எலும்புக்கூடுகள் எட்டுல இருந்து பன்னெண்டு அடி உயரம் வரை இருந்தது மேலும் சில எலும்பு கூடுகளுடைய தலையில சிவப்பு முடி இருந்தது இந்த விஷயத்த கேள்விப்பட்டு இந்த இடத்தை அகழ்வாராய்ச்சி செஞ்ச தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலான இதுல இருந்த ரொம்ப மர்மமான சில கலைப்பொருட்கள் ஆர்டிபாக்ஸ் ஆராய்ச்சியாளர்களை மிரள வச்சது அது பதினஞ்சு இன்ச் நீளமான செருப்பும் ராட்சச மனிதர்கள் அணிந்த பெரிய சைஸ் ஆடையும் நெவாடா கோகையில கிடைச்ச இந்த ராட்சச எலும்புகள் வேற ஏதாவதாக இருக்குமோன்னு நம்ம நினைச்சாலும் இந்த பகுதி முழுக்க ஆராய்ந்ததுல இது மாதிரி பல கண்டுபிடிப்புகள் பதிவாகி இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் உள்ள எலும்பு கூடுகள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அடி உயரம் உள்ள எலும்பு கூடு ஆராய்ச்சியாளர்கள் மேலும் ஆராய்ந்ததுல இந்த பகுதியில ஆயிரத்துக்கும் மேலான வருடங்கள வாழ்ந்த பயவக்குடி பழங்குடியினரின் சீஃப் விண்ணிமுகவின் மகளான சாரா விண்ணிமுக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டுல ஒரு புத்தகத்தை எழுதினாங்க அந்த புத்தகத்துல ராட்சச மனிதர்கள் அழைக்கப்படும் சைடுகா இனத்துக்கும் பயிர்ஸ் டிரைபுக்கும் நடந்த பயங்கரமான போரை பத்தி சொல்லப்பட்டிருந்தது செவப்பு முடிய கொண்ட நரமாமிசம் சாப்பிடும் ராட்சசர்களை இவங்க எதிர்கொண்டாங்க பயிட்ஸ் மக்கள் போகும் பாதையில குளியை தோண்டி அதுல விழுகும் மக்களை இந்த ராட்சசர்கள் கொண்டு இருக்காங்க இதுக்கு கடுமையான பதிலடியை கொடுக்க இந்த ராட்சச மனிதர்களை லவ்லா கொகைக்குள்ள வச்சு கொகையின் என்ட்ரன்ஸ்ல தீய மூட்டி இந்த ராட்சசர்களை மூச்சு திணறி இறந்து போக செஞ்சாங்கன்னு அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருந்து இருந்தது இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல லவ்லா குகை கண்டுபிடிக்கப்பட்டப்போ இந்த குகையின் நுழைவாயில தீ எரிஞ்சதுக்கான ஆதாரங்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க இது கிட்டத்தட்ட துல்லியமா சாரா அவங்களுடைய புத்தகத்துல சொன்னத பொருந்தியது அது மட்டுமில்ல சாரா சிவப்பு முடிகளை பயன்படுத்தி செஞ்ச ஆடைகளை அடிக்கடி அணிவாங்கலாம் ராட்சச மனிதர்கள் பூமில வாழ்ந்தத பத்தி பைபிள்லயும் நிறைய சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு காலத்துல பூமியில ராட்சச மனிதர்கள் உண்மையிலேயே இருந்தாங்களா ரெண்டாவதா த பிளாக் ஸ்டோன் ஆஃப் காபா மக்கா உலகின் மிகப்பெரிய மத கட்டமைப்புகளில் ஒன்றான பெரிய மசூதியின் தாயகமாகும் இந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தின் மையமுற்றத்தில் நாற்பத்தி மூணு அடி உயரமான கிரானைட் கியூபான காபா கடவுளின் வீடுன்னு அழைக்கப்படுது உலகம் முழுவதிலும் உள்ள கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் முஸ்லீம்கள் ஒவ்வொரு நாளும் அஞ்சு முறை இந்த கருப்பு மானுமெண்டை நோக்கி தான் பிரார்த்தனை செய்கிறாங்க இஸ்லாமின் மிக புனிதமான மற்றும் சேக்ரெட் சைட் இது ஆனா ஏன் இந்த கிழக்கு முலையில பதிக்கப்பட்டுள்ள இந்த கல் முஸ்லிம்களின் நம்பிக்கைக்கு நம்ப முடியாத அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அதாவது இது ஆதாம் மற்றும் ஏவாளின் காலத்துல அல்லாவின் கட்டளையின் பேருல வானத்திலிருந்து விழுந்ததாக சொல்லப்படுது இதுவே மக்காவாக மாறும் முதல் கோவிலின் நிலையை குறிப்பதாக சொல்லப்படுது அதுக்கப்புறம் இந்த கல்லு வெள்ளத்தின் அப்போ தொலைஞ்சு போனது அதாவது பைபிள சொல்லப்படும் நோவா காலத்து வெள்ளமப்போ போ அதுக்கப்புறம் இந்த கல் ஆபிரகாம்னால மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு ஆபிரகாம் மற்றும் அவருடைய மகனான இஸ்மையலும் சேர்ந்து மக்காவுல ஒரு ஆலயத்தை கட்டினாங்க இதுவே பிரார்த்தனைகளின் முதல் இடமாக மாறியாது காலப்போக்குல இந்த ஆலயம் பழுதடைஞ்சதுனால இந்த இடம் திரும்பியும் கட்டப்பட்டு முகமது நபிகள்னால இந்த கல்ல அதோட இடத்துல வைக்கப்பட்டது அது இந்த கல்லுக்கு பயங்கர சக்தியை கொடுக்கும் பகுதியாக சொல்லப்படுது ஒவ்வொரு வருஷமும் பல மில்லியன் முஸ்லிம்கள் காபாவுக்கு புனித பயணமான ஹஜ்ஜ செய்யறாங்க அங்க போனதும் பார்வையாளர்கள் காபாவை ஏழு முறை சுத்தி வருவது இவங்களுடைய வழிபாடு ஆகும் கடவுளோடு இவங்களை இணைக்கிறது மூலம் அவங்களுக்கு உண்மையான பணிவை கொண்டு வரும்ங்கிறது நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லீமும் அவங்க வாழ்நாளில் நிச்சயமா அடைய முயற்சிக்கும் ஹஜ் விழாவின் போக்கல் பாயிண்ட்ல இந்த பிளாக் ஸ்டோனும் ஒன்னாகும் மக்கள் மக்காவின் நடுவுல இருக்கும் இந்த கோட்டுக்கு நுழைஞ்சு முடிஞ்ச வரைக்கும் முகமது நபிகள் வச்ச இந்த ஸ்டோனை அப்படி மக்கள் இந்த இந்த நெருங்கும் போது கல் உள்ள நிறைய பேர் சொல்லியிருக்காங்க உண்மையிலேயே இந்த கல்லு மக்கள உள்ள இழுக்குதா ஆனா எப்படி காபாவுக்கு புனித பயணம் மேற்கொண்ட மில்லியன் கணக்கான முஸ்லிம்களுக்கு இந்த கருப்பு கல் அவங்கள அதோட ஆர்பிட்டுக்கு இழுத்து செல்லும் தவிர்க்க முடியாத சக்தியை கொண்டு இருக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல ஏன்னா இந்த கருப்பு கல் பூமியை சேர்ந்தது கிடையாதுன்னு பல நிபுணர்கள் சொல்றாங்க இந்த கல்லு விண்வெளியில இருந்து வந்ததுனால இது பல காஸ்மிக் கதிர்வீச்சுகளுக்கு எக்ஸ்போஸ் ஆனதுனால கதிர்வீச்சுகளை இந்த மின்காந்த கதிர்வீச்சுகளுக்கு ஆளாகாத மக்கள் முதல் தடவை இந்த கல்லுக்கு பக்கத்துல போகும்போது அவங்களுக்கு உள்ள இழுக்கிற மாதிரியான உணர்வை தரக்கூடும்னு சொல்றாங்க பிளாக் ஸ்டோன் ஆஃப் காபாவுக்கு அதுக்கு பக்கத்துல வரும் மக்களை உடல் ரீதியா பாதிக்கும் ஆற்றல் உண்மையிலே இருக்குமா உண்மை என்னன்னா இந்த மர்மத்துக்கான விளக்கத்தை யாருனாலும் கொடுக்க முடியல

பத்தி நடந்த அப்போ கூகுள் சேட்டலைட் ஆண்டுகளா கண்டுபிடிக்கப்படாம இந்த இடத்துல இருந்தது தெரிய வந்தது இது விஞ்ஞானிகளை அதிர்ச்சியில ஆழ்த்தியது ஏன்னா இது எப்படி இங்க வந்ததுங்கிறது ரொம்ப மர்மமாக இருந்தது உட்டாமோனாலு அழைக்கப்படும் இத யார் உருவாக்கியிருக்கலாம்னு பல கேள்விகள் எழுப்பப்பட்டது இதுக்கப்புறம் அடுத்த சில மாதங்கள்ல இந்த மர்மம் இன்னொரு ட்விஸ்டர் சந்திச்சது அதாவது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்குள்ள உலகம் முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட இந்த மோனோலெட்ஸ் தோன்ற ஆரம்பிச்சது போலண்ட் டர்க்கி ஸ்பெயின் கலிபோர்னியா ஸ்வீடன் இட்டாலின்னு உலகின் எல்லா இடங்களிலும் இந்த தொடங்குச்சு சில விஞ்ஞானிகள் இந்த உலக அளவு மோனோலித் ஒரு கலாச்சார மோகமாக சொல்றாங்க ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் இதை ஏற்க மறுத்தாங்க மற்றும் இது வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்தே இருக்கும் ஒரு நிகழ்வுன்னு சொல்றாங்க சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மென்ஹிர்ஸ் அழைக்கப்படும் இந்த மோனோலிட்ஸ் ஒரே மாதிரியான வடிவத்துல ஐரோப்பா முழுவதும் உருவாக்கப்பட்டிருக்கு அதாவது இந்த மென்ஹீர் பெனோமெனா பிசி ல இருந்தே ஐரோப்பா முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கு அன்றைய காலத்துல மக்கள் வர்த்தகத்துக்காக பயணம் செய்யும் போது இந்த மோனோலிட்ஸ் பார்த்து அதை ஒரு பாரம்பரியமா பின்பற்றிக்கிட்டு வந்தாங்க இது உருவாக்க எந்த காரணமும் கிடையாது ஆனாலும் அன்றைய காலத்திலேயே இங்கிலாந்து பிரான்ஸ் போர்ச்சுகல் ஸ்பெயின் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து ஸ்காட்லாந்து ரஷ்யா போன்ற நாடுகள்ல மக்கள் இந்த மோனோலெட் உருவாக்கினாங்க இருந்தாலும் விஞ்ஞானிகள் ஏன் ஒரே நேரத்துல உலகம் முழுவதும் இந்த மோனோலிட்ஸ் திரும்பி உருவாக்கப்பட்டிருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க ஒருவேளை உட்டாமோனோலித்த சுத்தி உள்ள பெனோமெனன் வரலாறு திரும்பியும் தன்னை ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு நடைபெறுதா இல்ல இது வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா நிகழ்வான்னு விஞ்ஞானிகள்னால உறுதியா சொல்ல முடியல ஓகே கைஸ் இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான் நீங்க பார்த்த இந்த அஞ்சு மர்மமான விஷயங்கள்ல எது ரொம்ப மர்மமாக இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க போன வாரம் கமெண்ட் பண்ண முத பத்து பேரை பார்ப்போம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க அண்டில் தென் ஸ்டே சேஃப் சைனிங் ஆஃப் நன்றி